ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மல்லிகை சரம் தொடுத்து மாலையிட்டோம், அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கல் வைத்தோம். துள்ளியே எங்கள் முன்னே வாரும் அம்மா, அம்மா துள்ளியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. அம்மா தூயவளே என் தாயே மாரியம்மா, அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். எட்டு திசைகளையும் ஆள்பவளே, எட்டு திசைகளையும் ஆள்பவளே, அம்மா ஈஸ்வரியே என் தாயே மாரியம்மா, அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ தாயே, கல்லோதான் உன் மனமும் கரையலையோ. கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ தாயே, கல்லோதான் உன் மனமும் கரையலையோ. உலகமெல்லாம் ஆடுதம்மா உன் சிரிப்பிலே, உலகமெல்லாம் ஆடுதம்மா உன் சிரிப்பிலே, அம்மா உமையவளே என் தாயே மாரியம்மா, அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. காலில் சலங்கை ஒலி காதை துளைக்குதம்மா, பாவாடை தாவணியும் தானாக ஆடுதம்மா. காலில் சலங்கை ஒலி காதை துளைக்குதம்மா, பாவாடை தாவணியும் தானாக ஆடுதம்மா. பூவாடை வீசுதம்மா பூமகளே, பூவாடை வீசுதம்மா பூமகளே, உனக்கு பாமாலை கொண்டு வந்தோம் பாரும் அம்மா. அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சமய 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 சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். Thank you.